உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் கதியாய் விதியாய் குருவாய்.
சார், என்ன சார் நீங்களா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அது தினத்தந்தியில படிச்ச ஜோக்கு ஞாபகத்துல வந்துருச்சு.
அதுக்காக சாமி கும்பிடும்போது சிரிக்கலாமா?
என்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கமே அதானப்பா. எப்பவோ படிச்ச சிரிப்பு, என்னைக்கோ கேட்ட ஜோக்கு எனக்கு திடீர்னு ஞாபகத்துல வந்துடும். நான் கொஞ்சம் வீக்கா, என்னால அடக்க முடியாது. அதனால சந்தர்ப்பத்தை மறந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவேன்.
என்ன சார்
போன வாரம் குமுதம் ஜோக்கு ஞாபகத்துல வந்துருச்சுப்பா.
இது எங்க கொண்டு போய் விட போகுதோ?
வீட்டுல கொண்டு போய் விட்டா சரிதான். எங்க ஆறு மாசமா ஆணி அடிச்ச மாதிரி இதே ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நகர முடியலையே.
எப்படி சார் நகர முடியும்? ஹோட்டலுக்கு நீங்க ஏகப்பட்ட பாக்கியாச்சே.
என்னப்பா பண்றது? ஜோசியம் எதிர்பார்த்த அளவுக்கு போனி ஆகல. ஏண்டா ஏதாவது புது கிராக்கி வந்திருக்கா?
ரெண்டு கிராக்கி வந்திருக்கு. உங்ககிட்ட எப்படி அனுப்புறதுன்னு தான் ரொம்ப நேரமா யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஏமா ஏழாம் நம்பர் ரூம்ல லைட்டர் இல்லையாமையா?
அவங்க சுவிட்ச் போட்டுருக்க மாட்டாங்க சார்.
சார் கூப்பிட்டீங்களா?
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ரெண்டு மூணு பொண்ணை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகல.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. என் முதலாளிக்கு நான் என்னையா பதில் சொல்றது?
சோதிடர் அகிலதாசன் மிகவும் நல்லவர், நம்பகமானவர் அப்படின்னு சொல்லுங்க சார்.
இப்படி நம்பித்தாயா ஆறு மாசமா உன்னை இங்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். வசூல் பண்ணாம உன்னை வெளியே அனுப்பவும் முடியல, நீ திங்கிற தீனிக்கு உன்னை இங்க வச்சுக்கிட்டு இருக்கவும் முடியலையா?
சத்தம் போட்டு பேசாதீங்க சார், நான் கொஞ்சம் கௌரவமானவன்
கடனுக்கு திங்கிறவன் கௌரவமானவனா?
சார். இங்க உன்னை கவனிக்கணும். தின்னுட்டு கடன் சொல்றவனை விட கடன் சொல்லிட்டு திங்கிறவன் எவ்வளவோ மேல். நியாயமா நீங்க எனக்கு கோவிலே கட்டணும்.
இது வேற செலவா? ஏற்கனவே எட்டாயிரம் ரூபாய் பாக்கி, இதுல கோயில் வேற கட்டணுமா?
கோயிலை கட்டி உண்டியில தொங்க விட்டு பாருங்க.
தொங்க விடுறது மணியா, வைக்கிறதா உண்டியல்.
சரி வச்சு பாருங்க, பிரமாதமா வசூலாகும். ஏன் சொல்றேன்னா
ஐயோ கண்ணுல குத்தி விட்டேயா, குத்துவேன்னு தெரியாதே.
குத்துற இடத்துல ஏன் சார் நிக்கிறீங்க? சரி இப்படி வாங்க சார். வள வளன்னு பேசாதீங்க, உங்களுக்கு பணம் தானே வேணும்.
ஆமா, அட வச்சிருக்கியா? சீக்கிரமா இடியா.
குரு சுக்கரனை பாக்குறான், சுக்கிரன் சனியை பாக்குறான், சனி சந்திரனை பாக்குறான், சந்திரன் ஜன்னல் வழியை எட்டி பாக்குறான்.
நான் ஒத்த கண்ணால இப்ப ஒன்ன பாத்துட்டு இருக்கேன்.
என் ஜாதகப்படி எனக்கு சீக்கிரமே பணம் கிடைக்கும் சார்.
எப்படி மந்திரத்துலயா?
ஆ, மந்திரம்னு ஒண்ணுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. எனக்கு மேஜிக் பண்ண தெரியும் சார். மேஜிக் ஷோக்கு ஏற்பாடு பண்ணுங்க, வசூல் பண்ணி உங்க கடனை ஒப்பேத்திடுறேன்.
இதை ஏயா முன்னமே சொல்லல?
என் ஜாதகத்துல சுக்கிரன் வக்கரமானதுனால அக்கிரமமா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன். ஐயோ, கர்த்தனை திறக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாதயா. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பெரியோர்களே, தாய்மார்களே, பாயோம் அவர் பகனோ, இந்த இனிய மாலை பொழுதிலே பல அதிசயக்கத்தக்க மேஜிக் நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். நான் சாதாரணமான மேஜிஷியன் இல்ல. ஆப்பிரிக்கா காட்டுல இருந்து ஐநூறு யானைகளை ஒரு சின்ன கைக்குட்டைக்குள்ள மறைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். Thank you, thank you. இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் சலவைக்காக அதை லாண்டரி கடையில போட்டேன். ஐநூறு யானையும் செத்து போச்சு. துப்ப வேண்டுமானால் தொட்டியில் துப்புங்கள், ஹாலில் துப்பக்கூடாது.
பெரியோர்களே, இப்ப நீங்க பார்க்க போறது ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி. இப்போ ஒன்னு ரெண்டு மூணு மூணு பெட்டியை பாக்குறீங்க. இந்த மூணு பெட்டிக்குள்ளேயும் எதுவுமே கிடையாது. நல்லா பாத்துக்கங்க, எதுவுமே இல்லை. பாலாஜி, மூணு பெட்டியை மூடுங்க. கவனத்தை சிதற விடாம நல்லா பாருங்க. இது கோழி. ஆ ம்ஹும். ஆ, இது சேவல். ஆ ஆஹா ஆஹா. ரிகரிகரியா ரிகரிகரியா பில்லலியா பில்லலியா பியா. ஆஹா. கஜிகஜியா லபதிபதியா கபகிபகியா கியா மியா. ஆ லோரியா பிலியோதியா கோரியா ஹவியா மியாதோ. இது கண்கட்டி வித்தை இல்ல, பில் போத்ரா நாட்டு தேசிய மந்திரம். பாத்தீங்களா, சேவலும் கோழியும் சேர்ந்த உடனே முட்டை போட்டுருச்சு. தம்பி இங்க வா. உன்னதான்ப்பா. கமான். உன் பேர் என்ன?
ஹரி.
சரி, அடுத்த பட்டிக்கு ஆள் வேணுமே. எனிபடி? ஆ, வாம்மா. கமான். நீங்க எங்க வரீங்க?
இல்லைங்க, எங்க பொண்ணை எப்பவுமே நாங்க தனியா அனுப்புறது இல்ல, குடும்பத்தோட தான்.
அட, இது மேஜிக் ஷோங்க, உட்காருங்க. நீ வாம்மா. உன் பேர் என்னம்மா?
பாரதி.
குட். உங்க ரெண்டு பேருக்கும் இந்த மந்திரம் தந்திரம்னா பயம் எதுவும் கிடையாதே. Very good. இப்ப இந்த பாப்பா இந்த பெட்டிக்குள்ளையும் போறாங்க. அந்த சேவலும் கோழியும் ஒன்னா வெளியே வந்த மாதிரி ரெண்டு பேரும் இந்த பெட்டிக்குள்ள இருந்து ஒன்னா வெளியே வர போறாங்க.
முட்டை போட்ட மாட்டாங்களே.
நோ முட்டை.
அப்புறம் இது
கூ குழப்பாதீங்க சார். இப்ப பாருங்க. Come on come on. ஆ ஆ க்ளோசோகோ. ஆ ம் திபியாலோ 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 குபியாலோ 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 ஜிகை. இப்பொழுது பாருங்கள், பொண்ணை பெற்றவர்களே, பையன் பெற்றவர்களே, உங்க பொண்ணும் பையனும் ஒன்னா சேர்ந்து இந்த பெட்டிக்குள்ள இருந்து தான் வெளியே வர போறாங்க. மியாலோ தீகா பாலகோவா ஜிகா பாலதோ கபாலி அப்பகோ ஓபனோகா கண்ணாடி ஓபனோகா.
என்ன அதிர்ச்சி? ஏன் கைதட்டல? கமான், வெளியே வாங்க.
Where is the boy? Where is the girl?
எனக்கு தெரியாது.
You don't know?
No no no.
சரி, நான் யார்?
எனக்கு கண்ணாடி போடலன்னா தெரியாது.
இப்ப சொல்லு.
போட்டுட்டு சொல்றேன். Hi sanitary inspector.
Fool, police inspector.
You sweater பதவியை மறைஞ்சிருச்சு சார்.
நான் என் கடமை செய்யணுமா?
செய்யுங்க, யாரு வேண்டான்னது?
Please help me. Where is the boy? Where is the girl?
எனக்கு தெரியாது தெரியாது.
சரி, நான் இப்ப என்ன செய்யறது?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தூங்க வேண்டியதுதான்.
ஏய், எங்கடா என் பையன்?
ஓ, நீங்க ஒன்லி பாயா? அது அவன்கிட்ட கேட்டா தான் தெரியும்.
அடப்பாவி, மந்திரத்துல மறைச்சு வச்சுட்டு இப்ப தெரியாதுன்னு சாதிக்கிறேன்.
அதெல்லாம் மந்திரம் இல்லைங்க, வெறும் கண்கட்டு வித்த சார். இப்ப உங்க சம்சாரம் மூக்குல இருந்து எடுக்கட்டுமா?
மூக்குத்தியா?
இல்ல கோழி முட்டை.
பட்டைய கழட்டிடுவேன். இது கண்கட்டு வித்த இல்ல, ஒரிஜினல் மந்திரம்னு மேடையில சொன்னியடா.
மேடையில கொடுக்கிற தேர்தல் வாக்குறுதி எல்லாம் மறந்துடுறீங்க. இதை மட்டும் கரெக்டா ஞாபகத்துல வச்சு கேக்குறீங்களே சார்.
ஏய், பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் என் மகனை ஒளிச்சு வச்சிருக்கிறேன் நான் சொல்லு. நான் பணம் கொடுக்க மாட்டேன், அது வேற விஷயம். என் மகன் எங்க?
ஆளாளுக்கு இப்படி கேட்டா நான் என்ன சார் பதில் சொல்றது? எனக்கு தெரியாது சார்.
தெரியாது.
ஏய் ஏய், மில்லுல சங்கூதுற மாதிரி ஊதக்கூடாது. டேய், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுடா.
ஏன் ரெண்டாவது பொண்ணு என்னாச்சு?
முயற்சி பண்ண முடியலையே, குத்துவேன்.
நல்ல டாக்டரா காட்டுங்க சார். பார்த்து
டேய், சின்ன வயசுல இருந்தே செல்லமா வளர்த்துட்டேன். அது ஐஸ் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோ, ஐஸ் மழையே வாங்கி கொடுப்பேன்.
குச்சி வாங்கி கொடுப்பீங்களா? இதெல்லாம் ஏன்கிட்ட ஏன் சார் சொல்றீங்க?
உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காங்கண்ணா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எனக்கு வேண்டாம் சார், எனக்கு தேவையில்லை சார்.
பின்னு பின்னு
அடே, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என் பொண்ண பிரிஞ்சு ஒரு பத்து நிமிஷம் கூட நான் இருந்ததில்ல.
ஆனா இவ்வளவு நேரம் வர அது உங்களை பிரிஞ்சு இருக்குது, அதுக்கு எப்பேற்பட்ட மனசு.
கிட்டவா
எதுக்கு சார்
அரையணும்.
கூப்பிட்டு வச்சு அடிக்கிறாரு சார்? இவர்தான், இவரே இவர்தான் என்னுடைய மேஜிக் ஷோக்கு முதலீடு பண்ணவர். முன்னாடி இவர் அடிங்க, பின்னாடி என்ன விசாரிங்க.
ஏண்டா உனக்கு உதவி செய்யலாம்னு செஞ்சேன், உபத்திரத்திலேயா மாட்டி விடுறேன்.
என்னடா மறுபடியும் தொடங்கின இடத்துக்கே வந்துட்டேனே. திரும்பவும் கேட்டாதீங்க சார், அப்புறம் மாத்தி மாத்தி அடிப்பானுங்க. எனக்கு தெரியாது சார்.
உன்னைய நம்புறேன். உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
இருக்கு, அந்த பொண்ணு பையன் மேலே சந்தேகம் இருக்கு.
யாரு?
ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் காதலர்களா இருக்கலாம் இல்லையா? அதனால அவங்க ஓடி போயிருக்கலாம் இல்லையா? என்ன சார் சொல்றீங்க?
இருக்கவே இருக்காது.
இருக்கவே இருக்காது.
Where is the boy? Where is the girl?
இவர் பெரிய கோகுல கிருஷ்ண ஃப்ளூட் வாசிக்கிறாரு.
எஸ்,
சார், என் பையனை நான் ஜாமீன்ல எடுக்க வந்திருக்கிறேன். ரெண்டு வக்கீலோட வந்திருக்கிறேன்.
அவன் ஏற்கனவே சொந்த ஜாமீன்ல போயிட்டான்.
எப்படி சார் போக முடியும்?
அவனை இப்படி உட்கார வச்சுட்டு எல்லாரும் டீ சாப்பிட போயிருந்தோம். திரும்பி வந்து பார்த்தா ஆளை காணோம்.
ஏன் மொத்தமா சாராய கடைக்கு போறதானே?
This is ridiculous.
This is impossible sir. ஒரு ஒன் டுவெண்ட்டி, ஒரு த்ரீ ஹண்ட்ரட், ஒரு ஃபோர் டுவெண்ட்டி.
என்னையா பீடா நம்பர்லாம் சொல்ற?
சட்டுன்னு சொல்றேன் சார், இதை வச்சு இருந்தாலும் உள்ள தள்ளிடலாம்.
சட்டப்படி பழிக்கு பழி வாங்கலாம். உங்களை
வக்கீல் சங்க தலைவன்.
எங்கு தொலைந்து விட்டார் அவர்?
என்னங்க இது?
தம்பி, உங்க இன்ஸ்பெக்டர் எங்கப்பா?
இதான் சார் எங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட பெரிய கஷ்டம். ஏதாவது பிரச்சனைனா காணாம போயிடுவாரு.
என் பையன் காணாம போயிட்டானேயா, அதுக்கு என்னையா பதில் சொல்ல போறீங்க? இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல என் பையனை கொண்டு வந்து சேர்க்கல, நடக்கிறதே வேற. நான் ஒரு மாதிரியான ஆளு, ஐஜிக்கு ரொம்ப வேண்டிவேன்.
சார், நீங்க ஐஜிக்கு ரொம்ப வேண்டியவரா சார்? ரொம்ப நாளா நான் ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். Can you help me sir? Please sir.
அனுப்புறேன், தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புறேன்.
Sir, fees sir, please sir.
நீங்க புடுங்கிட்டீங்க, உங்களுக்கு ஃபீஸ் வேற.
என்ன பேச்சு இது?
போங்கயா.
இன்ஸ்பெக்டர் சார், தப்பிச்சு போனதுல இருந்தே தெரியலையா அவன் தான் தப்பு பண்ணவன்னு? என்ன ஏன் சார் சித்திரவதை பண்றீங்க? ஒரு புல்லு பூண்டு கூட துரோகம் நினைக்காத மகான் மாதிரியே இருக்கீங்களே, எனக்கு கருணை காட்ட மாட்டேங்கிறீங்களே.
Three not seven lockup திறந்து எங்க ரெண்டு பேரையும் வெளியே விடு.
என்ன ராணி பத்திரிக்கையா?
பார்த்தா தெரியல.
கொஞ்சம் கொடுங்களேன், இந்த சிரிப்பை மட்டும் படிச்சுட்டு கொடுத்துறேன்.
கசக்காம திருப்பி கொடுங்க.
கசக்க மாட்டேன்.
சார் படிச்சிட்டீங்களா? சீக்கிரம் கொடுங்க, நான் டீ சாப்பிட போனேன். சரியான பைத்தியம்.
பன்னெண்டு அஞ்சாச்சு, இன்னும் ட்ரெயின் வரல.
பாரதி இன்னும் வரல. பாத்ரூம் போயிட்டு வர இவ்வளவு நேரமா?
போய் பார்த்துட்டு வா. ம்.
என்னங்க சீக்கிரம் இங்க வாங்க.
என்ன என்ன
பொண்ணு காணுங்க.
என்ன காணாமா?